அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் ரிஷபராசி அன்பர்கள் இந்த இந்த ஆண்டு மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் தடங்கல்கள் அகலும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுகர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி அன்பர் இருப்பவர்கள் நிறைய பேர் இஎம்ஐ கட்டுறதுக்கு கூட கஷ்டப்படலாம் ஒரு வேலை சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படலாம் ஆனா இந்த விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனை நிச்சயம் உண்டு நூறு சதவீதம் இல்ல இருநூறு சதவீதம் நிச்சயம் உண்டு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு பக்கம் ஜன்மகுரு இன்னொரு பக்கம் பஞ்சமஸ்தானத்து கேது இன்னொரு பக்கம் சனி பகவான் எல்லாருமே போட்டு உங்களை வாட்டி வதக்கி எடுத்துட்டு இருக்காங்க காணல் நீர் மாதிரி ஒரு விஷயம் ஆசை காட்டி ஏமாத்தனா எப்படி இருக்கும் நடக்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு தொண்ணூறு சதவீதம் நம்மளை ஏமாத்தினா அந்த வலி வேதனை அன்பர்களுக்கு இப்போ இருந்துகிட்டு தான் இருக்கு ரிஷபராசி அன்பர்கள் பொதுவாக வெளிப்படையா பேசுறவங்க சுற்றி உள்ளவங்களை சந்தோஷமா வச்சிருக்கவங்க யாருடைய விஷயத்திலும் தலையிடாதவங்க இன்னும் சொல்லணும்னா தனக்கு மிஞ்சியதுதான் தானம்ங்கிறத மறந்து தானத்தை மிஞ்சியதுதான் தனக்கு அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோட வாழக்கூடியவர்கள் அதுவும் இவங்க ஒரு வீட்ல இருந்தாங்கனாலே வரும் காரணம் ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டுடைய தூணா இருப்பாங்க வீட்டுக்கு என்ன உதவி வேணும்னாலும் செய்யக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுடைய மனசுலையும் இருக்கும் ஏன் மனசுலன்னா ஒரு சில பேருக்கு நாக்கில ஆசை இருக்கும் ஆனா ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் நாக்கிலும் சரி உள்ள மனசுலையும் சரி ஆசையும் இருக்கும் எண்ணமும் சிறப்பா இருக்கும் இவங்களுக்கு எங்க மோசம் இருக்குன்னா நாக்கில தான் தனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசிட்டு போயிடுவாங்க என்னைக்குமே ஏமாற்றி போலித்தனமா வாழக்கூடியவர்கள் விஷபராசி அன்பர்கள் கிடையாது விஷபராசி அன்பர்களுக்கு உங்க பிரச்சனை கண்டிப்பா தீரும் குடும்ப பிரச்சனை நூறு சதவீதம் தீரும் உங்க இயலாமைன்னு ஒரு சில விஷயங்கள் நினைக்கிறீங்க இல்லையா அது அனைத்தும் மறைந்து போகும் இந்த காலகட்டத்தில் முதல் விஷயம் எப்படி சொன்னாலும் ஒரு அன்பர்கள் பெருசா கேட்க மாட்டாங்க எதிலுமே ஒரு ஆதாரத்தோட ஆணித்தனமா சொன்னா மைண்ட்ல ஏறது மட்டும் இல்ல உள்ளத்திலேயே ஏறும் ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மே பதினான்காம் தேதி அன்னைக்கு உங்க ஜென்ம ராசியிலிருந்து அதாவது முதல் வீட்டிலிருந்து குரு பயிற்சியாகி இரண்டாம் வீட்டுக்கு தன குடும்ப ஸ்தானத்துக்கு பயிற்சியாரார் இதனால தனஸ்தானம் வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் வலுவடையுது வருமான உயர்வு பொருளாதார உயர்வு சிறப்பா இருக்கும் தனி வளர்ச்சிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு இப்போ தன்னிறைவா இருக்க போது பண வருவாய்ங்கிறது இருக்குன்னு சொன்னாலும் அந்த பண வருவாய்ங்கிறது நிரந்தரமாகும் அந்த பண வருவாயில் ஏற்படக்கூடிய விரயங்கள்ங்கிறது சுப விரயங்களா இருக்கட்டும் ஏனைய எந்த விரயங்களா இருக்கட்டுமே அந்த விரயங்களுடைய தன்மைங்கிறது குறைய போது இந்த காலகட்டத்துல அதே மாதிரி இரண்டாவது முக்கியமான விஷயம் இந்த பண வருவாய்ங்கிறத விட சொன்ன சொல்ல காப்பாற்ற போறீங்க ரிஷபராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சொன்ன வாக்க காப்பாற்ற முடியாம நீங்க தவிச்ச தவி இருக்கு பாருங்க ஆள் மனசுல ரூம் போட்டு உட்கார்ந்து அழலாம் போல இருக்கும் சில இடங்கள்ல வாக்கு கொடுத்து நீங்க வெளியில கம்பீரமா இருந்தாலும் உள்ள உங்க மனசு உடைஞ்சு போய் அழுறீங்க பாருங்க இப்படி ஆயிடுச்சேன்னு அந்த நினைப்பு இப்போ மாறி போகும் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் உங்க குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் குடும்பத்துல ஏற்பட்ட சலசலப்புகள் கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட சிறு சிறு வருத்தங்களா இருக்கட்டும் ஏன் உங்க வீட்டுல ஒரு வனவாசம் வந்த நிலை வந்துடுச்சு அந்த நிலையை உடைக்கக்கூடிய அமைப்பு இப்போ ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில வந்துடுச்சுன்னு சொல்லணும் என்னன்னா ஒரு பத்து பதினைந்து வருடமா பிரிந்து இருக்கவங்களை தான் வனவாசம்னு சொல்லுவோம் அந்த வனவாச அமைப்புல அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய தொடர்பு ஜீரோங்கிற லெவல்ல தான் இருக்கும் முகத்தை கூட பார்த்துக்க மாட்டாங்க பேசிக்க மாட்டாங்க அவங்க எங்க இருக்காங்க இவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு தெரிய கூட தெரியாது இன்னமும் சொல்ல போனா இரண்டு பேர்கிட்டயும் அன்பு மட்டும் இருக்கும் ரெண்டு பேர்கிட்டையும் உண்மை இருக்கும் அந்த உண்மையும் அன்பும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம் இதுதான் குரு பகவானுடைய அமைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு திருப்தியானதாகவும் அதே நேரத்தில் தன்னிறைவு அடையக்கூடிய நிலையிலும் இருக்கும் கேது பகவான் உங்க சுகஸ்தானத்துக்கு பெயர் யாரார் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு கடந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து குழந்தை பாக்கியத்துல தடையை உண்டாக்க இல்லையா தாம்பத்தியம்ங்கிற சந்தோஷத்தை கெடுத்தார் இல்லையா மன நிம்மதிங்கிற ஆனந்தத்தை இல்லையா அது எல்லாமே இப்ப மாறும் அதே நேரத்துல சுகஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால தாயோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்துல நீங்கும் தாயுடன் ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகும் சுகபோகத்தை ஏன் அனுபவிக்க முடியல நம்மளால கிட்ட என்னதான் பிரச்சனை இருக்கு நம்ம எதை பண்ணா நமக்கு சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவு ஞானம் ரிஷபராசி என்பர்களுக்கு ராகு கேது பயிற்சிக்கு பிறகு கிடைக்கும் நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் நாமும் ஒரு காரணம்ங்கிறத உணர்வீங்க சுகஸ்தானத்துக்கு கேது பயிற்சி பாவகத்துக்கு தொழிலில் திடீர் இடமாற்றம் வேலை மாற்றம் வெளிநாட்டு வாழ்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு ஏற்கனவே வெளிநாட்டில் வாழக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கை பொன்னான வாழ்க்கையா மாறப்போது உங்க வாழ்க்கையில பணவரவை காட்டிலும் உங்க பெயர் மரியாதை இவ்வளவு நாளா கெட்டு போயிருந்தது இல்லையா அது அனைத்தும் இனி சிறப்பாக கை கூடி வரும் ராகு பத்தில் அமர்வதனால உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் சிறிது சிறிதா வந்தாலுமே அதுல பெரிய அளவுல கெடுதல்கள் எதுவும் வராம தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார் அடுத்து சனி பகவான் சனி பயிற்சி வர மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு இந்த சனி பயிற்சி உங்களுக்கு குபேர சனி பயிற்சியா இருக்க போது காரணம் கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்துக்கு பயிற்சி யாரார் பத்தாம் பாவகத்தில இருந்து பயிற்சியாகி பதினோராம் பாவகத்துக்கு வரார் லாபஸ்தானத்து சனி பகவான் லாப சனி நிறைய நற்பலன்களை கொடுப்பார் ஏன்னா பொதுவாவே லாபஸ்தானத்துல எவரும் சுபரி எந்த கிரகம் லாபஸ்தானத்துக்கு வந்தாலும் சுப பலன்களை தான் கொடுக்கும் அப்பேற்பட்ட லாபஸ்தானத்துக்கு சனி பகவான் பயிற்சி யாரார் குருவுடைய வீட்டில் சனி அமரப்போறார் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு குருவும் உங்களுக்கு சாதகமா இருக்க போறார் இன்னொன்னு சனியும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சாதகமா இருக்க போறார் வண்டி வீடு வாகனங்கள் வாங்குறதுக்கும் அரசியலில் உள்ள ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் புதிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க சில ஆண்டுகளுக்கு பிறகு எதையுமே புதுசா அணுக போறீங்க நிறைய நல்ல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஆடை ஆபரணங்களை வாங்க போது போறீங்க ஆசைப்பட்ட ஆடைகளா இருக்கட்டும் ஆபரணங்களா இருக்கட்டும் உங்களுடைய தனிப்பட்ட சுகங்களா இருக்கட்டும் ஒரு டீ குடிக்கிறது கூட சொந்தமா குடிக்கணும்னு நினைச்சு பாக்கெட்ல பத்து ரூபாய் வச்சுக்கிட்டு நிம்மதியா சுத்தணும்னு நினைக்கிறீங்க பாருங்க அது கூட நடக்கும் உங்க மனசுல இன்னைக்கு சேர் போட்டு ரோட்ல உட்காந்து ஹாயா படுத்து தூங்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா அது நடக்கும் அந்த அளவுக்கு சனி பகவான் ஒரு ப்ரொடெக்டிவா உங்களுக்கு இருக்க போறார் ஆபத்தை தடுத்து ஆரோக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கப் போறார் உங்களை சனி பகவான் லாபஸ்தானத்துல அமரும்போது போது அரசாங்கம் தொடர்புடைய வேலைகள் அரசாங்கத்துல நீண்ட பதவியில் உள்ளவங்க பலம் பெறுவாங்க சோ உங்களுக்கு இது ஒரு புண்ணான காலகட்டம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும் உங்க மேல இருக்க வம்பு தும்பு வழக்குகளா இருக்கட்டும் நீங்க ஒர்க் பண்ற ஏரியால இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளா இருக்கட்டும் ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளா இருக்கட்டும் அனைத்து தடைகளும் உடைந்து பொடியாகும் கருதுதான் உண்மை சொல்ல போனா வாழ்க்கையில பொன்னான காலகட்டம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதி ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் பொற்காலமா இருக்கும் இந்த பொற்காலத்தை இன்னமும் இன்னமும் நல்ல பொற்காலம் வரணும் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று ஆறு தீபம் ஏற்றி முருகர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க முருகப்பெருமானின் அருளை பெற்று நல்லது நடக்கும் நம்பிக்கையோட காத்திருங்க நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்